இன்னைக்கு ஸ்பெஷலான முள்ளங்கி கூட்டு பொரியல்.
தட்டில் பார்த்தோம்னா முள்ளங்கி நிறையா இருக்கும். நான் ஃபுல்லாகவே ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கியே வச்சுருவாங்க. வார வாரம் நீங்கள் அரை கிலோ வாங்குறவங்க இதே செய்முறை செஞ்சீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ வாங்கி செய்கிற அளவுக்கு சுவை டாப்பாக இருக்கணும். வணக்கம் கற்றது நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
நான் வழக்கமாக மருத்துவ குணம் மிக்க சமையல்லாம் நம்ம செஞ்சுட்டே வரோம். அந்த வகையில் மருத்துவ குணம் மிகுந்த ஒரு காய்னா முள்ளங்கி. இந்த முள்ளங்கியை வந்து வழக்கமாக பார்த்தோம்னா சாம்பார் வச்சு சாப்பிடுவாங்க, இல்லை பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக நம்ம அடிக்கடி சாப்பிட்ற ஒரு உணவை இன்றைக்கி மக்களுக்காக காணொலியாக காட்ட போகிறோம். பொரியல் கூட்டு, அதாவது ஒரே சமையலில் கூட்டு பொரியல்.
ஆஹா, தப்பா சொல்றேன்னா கூட்டு பொரியல்னா நம்ம கூட்டு குடும்பமா இருக்கோம், கூட்டா வச்சு இருக்க ஒரு பொரியலாக்க மாத்த போறோம்னா. அதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்களா, ஒரு மசாலானா. கூட்டுனாலே நம்ம ஒரு தேங்காய் ஒரு அரவை மசாலா ஒன்று போட்டு கொடுப்போம்னா, அதே மாதிரி இன்னைக்கு ஸ்பெஷலான அரவை மசாலா அதோட சேர்த்து பொரியலை மிக்ஸ் பண்ணி அதை கூட மசாலாவை கொட்டி கல கல இன்னைக்கு தயார் பண்ண போறோன்னா முள்ளங்கி கூட்டு பொரியல்.
இந்த முள்ளங்கி கூட்டு பொரியல் மட்டும் இல்லைங்க, வட்டி சாதம்,
வெறும் சாம்பார் இல்லைன்னா ஸ்பெஷலான முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட கல்யாண வீட்டு சாம்பார்.
ரசம், ஸ்பெஷலான பருப்பு ரசம்,
இதெல்லாம் போக இன்னைக்கு ஸ்பெஷலான முள்ளங்கி கூட்டு பொரியல்லாம்.
இதெல்லாம் மத்திய விருந்தா கடவுளின் குழந்தைகள் ஒரு எண்பது பேர் இருக்காங்க. நாங்கள் ஒரு அஞ்சு பேர் இருக்கோம். மொத்தம் எண்பத்தஞ்சு பேருக்கு விருந்து இன்னைக்கு மதிய விருந்து கொடுக்க போகிறோம். இந்த விருந்தெல்லாம் எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு பிறந்த நாள் காணும் அந்த ரெட்டை குழந்தைங்கன்னா அவங்க பேரு வந்து மெலினா மெலினி. இந்த ரெட்டை குழந்தைங்களுக்காக பிறந்த நாள்னா மொத்த வருடம்
அந்த குழந்தைங்களை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய அன்பான பெற்றோர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் சுபா. அவங்க தான் இந்த குழந்தைங்களுக்காக இன்னைக்கு மதிய விருந்து இத்தனை குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு குழந்தைங்களும் இன்னைக்கு ஒரு எண்பது குழந்தைங்களை பசியாத்துற அந்த ரெண்டு நல்ல உள்ளங்களும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடனும் நீங்கா செல்வத்துடனும் உயர் புகழுடனும் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு பசியா பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுங்க. ஹாப்பி பர்த்டே குட்டீஸ். முள்ளங்கி கூட்டு பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமா? வெட்டி வச்ச முள்ளங்கின, தேங்காய் எண்ணெய், கடுகு உளுந்த பருப்பு கலப்பு, சோம்பு, குண்டூர் மிளகா, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, தேங்காய் துண்டு, கருவேப்பிலை, தூள் உப்பு.
நாங்கள் எதுக்காக கூட்டு பொரியல் கூட்டு பொரியல் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொரியல் அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் துருவி போடுவோம். கூட்டுன்னும் போது அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அரவை கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட் நம்ம அந்த அரவை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஒரு அரை கிலோ முள்ளங்கி எடுத்தீங்கன்னா ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால கம்மி பண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
இதுதான் கூட்டு அரவை.
ஓஹோ,
அதனால இதை போய் நான் அரைச்சிட்டு, இல்லை நான் அரைக்க போல, அக்கா அதுக்காக வெயிட்டிங்.
அடியாள் மாதிரி நிற்கிறாங்க.
நாங்கள் உருளி வச்சுருக்கோம், நீங்கள் பாத்திரம் வச்சுக்கோங்க. அரை கிலோ எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, முள்ளங்கி பொரியல். அதனால் இப்போ நம்ம பொரியலுக்கு உண்டான தாளிப்புகளை சேர்த்துட்ருக்கோம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, குண்டு மிளகா ஒரு பத்து மிளகாய், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் வந்து வெட்டி வச்ச முள்ளங்கியா சேர்த்துக்க போறோண்ணா. மக்களே, நீங்க வந்து ஒரு அரை கிலோ முள்ளங்கி எடுத்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பத்து கிராம் அளவு பூண்டு, ஒரு பத்து கிராம் அளவு இஞ்சி. ஏன்னா முள்ளங்கியோட மனம் இருக்கு தெரியுமா, அதை அப்படியே மாற்றி கொடுத்துரும்.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து முள்ளங்கி சாப்பிட பிடிக்கும், ஆனால் அதோட மனம் வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
அதனால நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துட்டோம்னா அதோட அந்த வாசனை வந்து கம்மியாயிரும். அதுக்காக சேர்த்துக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டோட நல்ல வாசனை விட்டு போயிருச்சுன்னா இப்போ வந்து உப்பை சேர்த்துக்கிறோம்.
இது வரைக்கும் நம்ம தண்ணியே சேர்க்கலன்னா, ஆனால் இது தண்ணியே இல்லாமல் இது வேக வைக்கணும். இப்போ முள்ளங்கியோட கலர் ஃபுல்லாக மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாறிடுச்சுன்னா முள்ளங்கி வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் பொரியலாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் தேங்காய் பூவை சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து பொரியல் கூட்டாக செய்கிறதுனால இப்போ அந்த கூட்டுக்கு உண்டான அறவையை நாங்கள் சேர்த்துக்க போகிறோம்.
அம்சமா அரைச்சிட்டு வந்தா அரவை மசாலாண்ணா
இதை சேர்க்கறதுக்கு முன்னாடி முள்ளங்கி எத்தனை வகைகளில் இருக்குது?
மூணு வகை: பச்சை, சிகப்பு, வெள்ளை.
என்னென்ன? மஞ்சள்.
வெள்ளை சைனால வந்து பச்சையாக இருக்கும், மேலே வந்து அப்படியே தூக்கிட்டு நிற்கும், மேலே ஃபுல்லாக க்ரீன் கலராக இருக்கும். கீழ்ப்பகுதியில் மட்டும்தான் வெள்ளையாக இருக்கும். அவங்க வந்து அப்படியே வெட்டி அப்படியே திம்பாங்க. அதை வந்து சாலடாக வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து நீட்டமாக இருக்கும், அது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப காரமாக இருக்கும். அது வந்து பர்பிள் பிங்க்கில் வரும்.
முள்ளங்கியே சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட இந்த மணத்துக்காகவே சாப்பிட்ருவாங்கண்ணா.
மசாலா அலசின தண்ணினா கொஞ்சமாக ஊற்றிங்க, ஒரு டம்ளர் அளவு.
தேங்காவோட பச்சை வடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்னா நம்மளுடைய முள்ளங்கி கூட்டு பொரியல் தயார்.
நம்ம முள்ளங்கி கூட்டு பொரியல் வந்து தயாராகிருச்சுன்னா இப்போ வந்து மணக்க மணக்க தேங்காய் எண்ணெயை ஊற்றி க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம். சம்பவம் தயார்.
எதில் ஆரம்பிச்சோமோ அதுலேயே முடிக்க போகிறோம்.
சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஆசிரமத்துக்கு மாத்திரமா?
ஆமாங்கண்ணா, முள்ளங்கி கூட்டு பொரியலை. தம்பி, இது மதியம் விருந்து பார்த்தீங்களா?
ம் என்ன தம்பி, சிறப்பான சாம்பார், அட்டகாசமான முள்ளங்கி கூட்டு பொரியல்.
சிறப்பான சாம்பார்
முள்ளங்கி பார்க்கும் போதே தெரியும் இது உங்களுக்கு பொரியலாக எடுக்கிறதா கூட்டாக எடுக்கிறதான்ட்டு. நாங்கள் இது அடிக்கடி உணவுக்காக எடுத்துப்போம். அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க.
அப்படி எடுத்துட்டாரு.
ஆரோக்கியம் இங்கே இருக்குது.
எல்லாமே சேர்த்து ஒரேடியாக இருக்குன்னு. இந்த சாம்பார் சாதத்துக்கு ஏற்ற ஒரு கூட்டுனா சரியான
சரியான காம்பினேஷனா?
ஆமாண்ணா, இதில் நம்ம அப்படியே சாப்பிடும்போது வாய் ஃபுல்லாக அந்த தேங்காய் எண்ணெய் ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியுது.
காம்பினேஷன்.
அந்த அரவையில் போட்ட சோம்பும் பச்சை மிளகாயோட சிறு காரமும் இந்த முள்ளங்கி நிறையா பேர் பார்த்தோம்னா முள்ளங்கி சாப்பிட்றதுக்கே அப்படியே ஒதுக்கிடுவாங்க. தட்டில் பார்த்தோம்னா முள்ளங்கி நிறையா இருக்கும், ஆனால் ஃபுல்லாகவே ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்கியே வச்சுருவாங்க. அது பொரியலாக இருக்கட்டும் சாம்பாராக இருக்கட்டும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒதுக்க மாட்டீங்க. வார வாரம் நீங்கள் அரை கிலோ வாங்குறவங்க இதே செய்முறை செஞ்சீங்கன்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோ வாங்கி செய்கிற அளவுக்கு சுவை டாப்பாக இருக்குண்ணா. இந்த முள்ளங்கி வெந்த விதம் பார்த்தோம்னா இந்த பூசணிக்காயெல்லாம் வெந்தால் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குண்ணா.
உண்மையில மேடம் சீரியஸாக நல்ல ஒரு சைட் டிஷ், ஒரு பக்கா சவுத் இந்தியன் மீலை சாப்பிட்ட ஃபீல் இருக்குண்ணா.
இதே மாதிரி தானே குழந்தைங்களாம் அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்ற அளவுக்கு சுவை இருக்குண்ணா. என்னோட டார்கெட் மக்களுக்கே தெரியும், குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமான உணவெல்லாம் எப்படியெல்லாம் கொண்டு போய் அவங்கள குழந்தைங்களுக்கு சேர்க்கலான்ட்டு. உண்மையிலே இது குழந்தைங்க சும்மா விரும்பி சாப்பிடுவாங்கண்ணா. இன்னொரு தட்டு மட்டும் போட்டு எடுத்துருவாங்க. மெலினா மெர்லின் இந்த ரெட்டை குழந்தைங்களோட பிறந்த நாளுக்காக சிறப்பான முறையில் உணவு செஞ்சாச்சு. இப்போ நம்ம கடவுளின் குழந்தைகள் கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆமாம், மெலினா மெலினி அந்த குழந்தைங்களோட பிறந்த நாளுக்காக நம்ம கடவுளோட குழந்தைங்களுக்கு என்னென்ன உணவு கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? வடி சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், பருப்பு ரசம், முள்ளங்கி கூட்டு பொரியல்.
இந்த நாளிலே குழந்தை மெலினா மெலினி என்பவரை உமது பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம் தகப்பனே. நீர் இந்த பெற்றோருக்கு நல்ல இரட்டை குழந்தைகளை கொடுத்திருக்கின்றீர், அதற்காக நன்றி கூறுகிறோம் தெய்வமே. இந்த குழந்தைகள் வளரும்போது அன்பிலும் அறிவிலும் ஞானத்திலும் விவேகத்திலும் ஒழுக்கத்திலும் பண்பிலும் நல்லபடியாக வளர்ந்து வர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் தகப்பனே. நீர் அவர்களுக்கு பெற்றோருக்கு நல்ல ஆசீர்வாதத்தையும் பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதத்தையும் தந்து எந்த நோய் நொடி இல்லாமல் அவர்களை பாதுகாத்து பராமரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். மேலுமாய் தகப்பனே, இந்த பெற்றோர்கள் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும். எந்த கருத்திற்காக அவர்கள் இந்த உணவை பிள்ளைகளுக்கு தருகின்றார்களோ அந்த கருத்தை நல்லபடியாக நிறைவேறும்படியாக ஜெபிக்கின்றோம் தகப்பனே. நல்ல பிதாவே. மே வினா.
எப்படிமா இருக்கு சாப்பாடு? மெலினா மெலினின் அந்த குழந்தைங்க பிறந்தநாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஒரு நன்றி. நல்லா இருக்காம்மா சாப்பாடு? நல்லா இருக்கா? என்னடா நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா? மெலினா மெலிலின் அந்த குழந்தைங்கள பிறந்த நாளுக்காக சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நேற்று சாப்பாடு நல்லா இருப்பா, தேங்க்ப்பா.
ஓகே, நல்லா இருக்கானா?
ஆ, நல்லா இருக்குண்ணா, தேங்க்ண்ணா.
ஆ. மெலினா மெலிலின் அந்த குழந்தைங்க பிறந்த நாளுக்காக கொடுத்தாங்க.
ஆ, நல்லா இருக்குண்ணா.
ஒரு
ஹாப்பி பர்த்டேப்பா, தேங்க்ப்பா.
சாப்பாடு நல்லா இருக்குது. Happy birthday. சாப்பாடு நல்லா இருக்கு. Happy birthday.
பொரியல் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு, thank you.
Melina மெலிலின் அந்த குழந்தைங்க பிறந்த நாளுக்காக உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு நல்லா இருக்குண்ணே. முருங்கைக்காய் சாம்பார், முள்ளங்கி கூட்டு சூப்பர். நீ பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
முள்ளங்கி கூட்டு சூப்பரா
ம்.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சிருக்கு?
சாம்பார்,
ஆ,
முள்ளங்கி.
முள்ளங்கி பிடிச்சிருக்கா? சூப்பர். இப்போ பார்த்துருப்பீங்க இந்த குழந்தைங்கெல்லாம் மதியம் விருந்து எவ்வளோ சிறப்பாக சாப்பிட்ருக்காங்க, சந்தோஷமாக சாப்பிட்ருப்பாங்கன்னு. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா மெலினா மற்றும் மெலிலின் இந்த ரெட்டை குழந்தைங்களோட முதல் வருட பிறந்தநாளுக்காக அந்த குழந்தைங்களுக்காக இந்த விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பான பெற்றோர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் சுபா.
தந்தை
இவங்க தான் இந்த உணவெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. இந்த குழந்தைங்க இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று இன்னும் நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் குழந்தைங்க கையால் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியார்ந்த அந்த கடவுள் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்.
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.